2025ஆம் வருடம் வைகாசி மாதம் புது வீட்டிற்கு நிலைவாசல் அமைக்க நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி, ஜூன் மாதம் 6/6/2025 வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை ஏகாதசி திதி, சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 டு 7:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை மிதுன லக்னத்தில் நிலைவாசல் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்: பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலைவாசல் அமைத்துக் கொள்ளலாம். சுபம்.
திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.